இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன் சந்திக்கல, இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் இல்லை, ஒரு டீம் பற்றி தெரியாது, தொண்டர்கள் எத்தனைன்னு தெரியாது, கட்டமைப்பு எப்படின்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் ஒருத்தர் உடனே ஆஹா வந்துட்டார் பாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விளம்பரம் தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தாவாக என்பது இப்போதைக்கு பிறந்திருக்கிற குழந்தை, இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்குது. இனிமேல் தவள ஆரம்பிக்கணும், அப்புறம் எந்திரிச்சு நிற்கணும், நடக்கணும், ஓடணும், அப்புறம் சாதனை பண்ணணும், இவ்வளோ இருக்குது.
கூடின கூட்டம் அங்கே அவர் பேசினதுலேருந்து தானே ஒரு ஒரு இதுக்கு வராங்க.
சார், நகைச்சுவை நடிகர் வடிவேலுக்கு வராத கூட்டமா சார்?
எம்.ஜி.ஆர் அவர்களை தான் பிரதானமாக கோட் பண்றாரு. எம்.ஜி.ஆர் இருந்தபோது இந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு ஆளுமைகளை ஈக்குவலைஸ் பண்றாரு.
இயக்கத்துக்காக உழைத்து வந்த ஒரு புரட்சி தலைவரோட வாழ்க்கை வரலாறும், குடிச்சிட்டு கவுந்தடிச்சு படுத்துட்டு மாமியாருக்கு சோப்பு போடுற காட்சியில் நடந்துக்கிட்டு குடிச்சிட்டு கவுந்தடிச்சு படுத்தா தீமை காமிச்சு தானே சார். இப்போ நானா என்னமோ நான் ஒரு இப்போ தனிநபர் விமர்சனம் இல்லை, படத்தில் வந்த காட்சி தானே சொல்கிறேன் நான்.
இல்ல, அவர் உங்களை வீக்கன் பண்றாரு சார். அதை நீங்க உணராம நீங்க அந்த அந்த மையப்புள்ளியை விட்டுட்டு சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் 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 கொள்கை விளக்கம்ங்கிறது எங்கே இருக்குது? இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ கூட கொள்கை யாருன்னு எவனுக்குமே தெரியாது. இவங்க எப்படி ரெண்டு ஒரே தட்டில் ஒப்பிட முடியும்? அது என்ன சார், யார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் அதிமுக தான் உடைப்பாங்க.
ஏன்னா யாரு வீக்கனா இருக்காங்களோ அவங்க ஓட்டை தான் புதுசாக வரவங்க உடைப்பாங்க.
அரசியல் என்பது களத்தில் இருப்பது. வெறும் டிவியிலையோ விளம்பரத்திலையோ பண்ணுறது பேர் அரசியல் கிடையாது. களத்தில் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் நின்று துணிந்து என்ன ஏது முடிவுன்னு வர்றது களத்தில் ஆடுறது அரசியல். பரீட்சை எப்படி நீ வந்து எக்ஸாம் ஹாலில் எழுதணுமோ அந்த மாதிரி அங்கே போய் தான் எழுதணும்.
எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்றாரு சார். உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ இல்ல, ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் தான் அடுத்தது. எனக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, கரிஷ்மா இருக்கு, கரிஷ்மாவை பச்சு வளர்ந்த கட்சி அதிமுக, அந்த தொண்டர்கள்லாம் எனக்கு வருவாங்கன்னு அவர் நகர்த்துறாரு. இல்ல, அவர் ரொம்ப நுட்பமா போறாரு. நீங்க தான் அவரை மேலோட்டமா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
இப்போ இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து விஜய் அவர்கள் மாநாட்டில் இது வரைக்கும் அதிமுகவை பற்றி எந்த விமர்சனமும் பெருசாக இது வரைக்கும் விஜய் வைக்கல. திமுக பாஜக மேலே தான் அவருடைய விமர்சனம் இருந்தது. முதல் முறையாக இந்த மாநாட்டில் அதிமுக மேலே அவர் விமர்சனத்தை வைக்கிறாரு. குறிப்பாக அதிமுக தொண்டர்கள்லாம் மனக்குமுறலில் இருக்காங்க. எப்படி இருந்த கட்சி, எம்.ஜி.ஆர் எப்படி வச்சிருந்த கட்சி இது இன்னைக்கு எந்த லெவலில் இருக்குது, அடிமையாக இருக்குது, ஒரு இப்போ வந்து ஒரு பொருந்தா கூட்டணின்னு நேரடியான விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஜனநாயக நாட்டில் கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது.
எஸ்.
அந்த சுதந்திரம் விஜய்க்கு இருக்குது.
ம்
ஆனால் வச்ச கருத்தில் உண்மை இருக்காங்கிறது தான் முக்கியம்.
ம்
கத்துக்குட்டிகள்னால இப்படி தான் பேச முடியும். அரசியல் கத்துக்குட்டிகள்னால இப்படி தான் பேச முடியும். வேறு எதுக்கும் அவங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது.
இல்லை, அவர் ரொம்ப ப்ரிசைஸாக அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இல்லை, இது வரைக்கும் இது திமுகவோட வைக்கிற விமர்சனம்.
கத்துக்குட்டிகள்னு சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம், தாவாக்க என்பது இப்போதைக்கு பிறந்திருக்கிற குழந்தை, இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்குது.
ம்
இனிமேல் தவள ஆரம்பிக்கணும், அப்புறம் எந்திரிச்சு நிற்கணும், நடக்கணும், ஓடணும், அப்புறம் சாதனை பண்ணணும், இவ்வளோ இருக்குது. அதனால் நம்ம மிகைப்படுத்தி எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்களோன்னு நமக்கே ஒரு சந்தேகம் வருது இப்போல்லாம்.
இல்லை அவர் என்ன
குறிப்பாக அந்த ஊடகத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய மிகைப்படுத்தப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கோ, ஊடகம் எதிர்பார்ப்பை தான் மக்கள்கிட்ட திணிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கூட இப்போ வந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை சார், அங்கே கூடின கூட்டம், அங்கே அவர் பேசினதுலேருந்து தானே ஒரு ஒரு இதுக்கு வராங்க.
சார், நகைச்சுவை நடிகர் வடிவேலுக்கு வராத கூட்டமா சார் 2011 எலெக்ஷன் கேம்பெயினில் அவருக்கு வராத சார்?
ம். வடிவேலுடைய மாசம் vijay இதுவும் ஒன்றா சார்? என்ன சார், என்ன சார் கம்பேரிசன்?
கூட்டம்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாரையும் ஒன்றா தான் சொல்லுவேன். கூட்டம்னா மக்கள் தானே.
ம் ம்.
அப்புறம் என்ன இவருக்கு வந்த கூட்டம் வேறு, அவருக்கு வந்த வேறு கூட்டம் இல்லை, எல்லாம் மக்கள் தானே.
அவர் ரொம்ப முக்கியமாக எம்.ஜி.ஆர் அவர்களை தான் பிரதானமாக கோட் பண்ணுறாரு. எம்.ஜி.ஆர் இருந்தபோது இந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு ஆளுமைகளை ஈக்குவலைஸ் பண்ணுறாரு சார்.
அந்த அந்த கேள்வி நானும் இல்லை அதே கேள்வி தான் நானும் கேட்கணும்னு நினச்சேன்.
எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா, எடப்பாடின்னு ஈக்குவல் பண்ணுறாரு.
ஏன் கருணாநிதி ஃபோட்டோ யாருமே காட்ட மாட்டேங்கிறாங்க?
அதை அவங்க காமிச்சுப்பாங்க, நீ எம்.ஜி.ஆர் இதுக்கு வாங்க.
இல்லை மக்கள் நலன் பேசும்போது கூட கருணாநிதி ஃபோட்டோ ஒரு வாட்டர் பாட்டில் கூட ஒட்ட மாட்டேங்கிறானுங்க.
அவர் திரைத்துறையிலேருந்து கரெக்டு.
ஆனால் ஒன்றுமே வேண்டாம், பார்க்கிங்கில் இருக்க ஒரு டோக்கனில் கூட கருணாநிதி ஃபோட்டோ இருக்க மாட்டேங்குது.
அவர் சார் என்ன ரெண்டு பேருக்கும் கரெக்டு சார். என்ன சிக்கல்னா, இவரும் ஒரு திரைத்துறையில உச்சபட்ச நடிகராக இருந்தார், இவரும் உச்சபட்ச நடிகராக இருக்காரு.
கருணாநிதிக்கு திரைத்துறைக்கு சம்மந்தம் இல்லையா?
இவருக்கும் ஒரு மாசு இருக்கு, இவருக்கும் ஒரு மாசு இருக்கு, ரெண்டு பேருமே ஹீரோ.
இல்லை சார், கருணாநிதிக்கும்
ஸோ அந்த ஈக்குவேஷன்ல அவர் வந்து அரசியல் தொடங்கி ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாரு. அது ஈக்குவலா போறாங்க. இதுல கருணாநிதி எங்கிருந்து வந்தாரு?
கருணாநிதிக்கு திரைத்துறைக்கு சம்மந்தமே இல்லையா?
திரைத்துறைக்கு சம்பந்தம் இருக்கு. ஆனா இவருக்கு இவருக்கு இருக்கிற சிமிலாரிட்டிஸும் இவருக்கு இருக்கிற சிமிலாரிட்டிஸும் ஒன்னா சார்?
இருக்குல்ல. சரி, இது என்ன கதையாக இருக்குது சார்? நீங்கள் பூங்குறீங்க, நான் புஷ்பங்கிறேன், இவ்வளோதான்.
ம்.
திரைத்துறைக்கு கருணாநிதிக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா?
ஆனா பூ வேற புஷ்பம் வேற சார். அவர் அப்படிதான் பாக்குறாரு.
திரைத்துறைக்கு கருணாநிதிக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாரா இல்லையா?
ஆனா எம்.ஜி.ஆருக்கும் விஜய்க்கு இருக்கிற ரிலவன்ஸ்
இல்லை இல்லை, கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாரா இல்லையா?
இருந்தாரு,
மக்களுக்கு நல்லது பண்ணாரா இல்லையா?
பண்ணாரு பண்ணாரு.
பண்ணாரா? அப்புறம் அவர் போட்டோ காட்ட மாட்டேங்கிறாங்க.
அதுதான் சார். என்ன அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திமுகவை வீழ்த்த வந்திருக்கேன், திமுகவை எதிர்க்க வந்திருக்கேன்.
ஆ ம்
அதை செஞ்சது யாரு, சக்சஸ்ஃபுல்லா செஞ்சது யாருன்னா, அடடே நமக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிற ஒருத்தரே இருக்காரே அப்படின்னு அவரை ரோல் மாடலா எடுக்கிறாரு.
திமுகவை வீழ்த்த வந்ததுனால இல்லை திமுக வீழ்த்த வந்ததுனால கருணாநிதி ஃபோட்டோ இல்லை, நல்ல லாஜிக்கான பதில்.
ம்.
அதிமுகவை எதிர்க்கிறனால எம்.ஜி.ஆர் ஃபோட்டோ வச்சிருக்காரா?
சார், நான் தான் ஆக்சுவலாக இன்டர்வியூ எடுக்கணும், நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
இல்லை பரவாயில்ல சார், கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குமே. அதிமுகவை எதிர்க்க வரல அப்படிங்கிறனால எம்.ஜி.ஆர் ஃபோட்டோ வச்சிருக்காரா?
ஆஹா, அந்த மாற்றம் நடந்தது இல்லை, அதுக்காக 77 அந்த சேஞ்ச் நடந்தது இல்லை, அதுக்காக அந்த மாற்றத்தை நோக்கி நான் நகர்றேன், அதுக்கு எனக்கு இவர் ரோல் மாடல்ன்றாரு.
என்ன மாற்றம்? 69லேயே ஒரு மாற்றம் நடந்துச்சு, அப்போ அதுக்காச்சும் கருணாநிதி ஃபோட்டோ வச்சிருக்கலாம்ல.
அது அண்ணா இருக்காரே சார்.
69 சார், 67 சொல்லலை, 69.
67 தான் சார் நீங்க சொல்றது.
நான் 69 சார்.
69ல எந்த ஸ்பிளிட்டும் நடக்கல. நீங்க ரொம்ப நுட்பமா அங்க தள்ளாதீங்க. 67 தான், 69 கிடையாது, 67 தான்.
சார் அடிப்படை கருணாநிதியை ஒரு ஆளாக மதிக்கல யாருமே. தமிழ்நாட்டில் அரசியல்
சரி, நீங்க அதை விடுங்க. அது இப்போ இல்ல இப்ப இது பேசுபொருளே இல்ல,
இல்லை தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண ஆசைப்படுறவங்களும் அந்த வேலையில் இறங்குறவங்களும் கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் யாருக்குமே கருணாநிதி ஒரு பொருட்டே கிடையாது.
அது இருக்கட்டும், அது ஒரு ஓரமா இருக்கட்டும்.
அது கமலஹாசன் கூட எம்.ஜி.ஆர் ஃபோட்டோ தான்.
அதை நாம இன்னொரு
இல்லை ஒரு நிமிஷம், கமலஹாசன் கூட புரட்சி தலைவர் எங்கே புரட்சி தலைவர் ஃபோட்டோ தான் வைப்பார்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் நான் வந்து புரட்சி தமிழர் ஆட்சியை தருவேன்னு சொல்லுவார்.
சார், அவங்க திரைத்துறையில நடிகர்கள், உச்சபட்ச நடிகர், அவரும் உச்சபட்ச நடிகர், நடிகரா இருந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. இந்த மாதிரி கொள்கை பேசி முதலமைச்சர் ஆகலைங்கிறது தான் அவங்க மேல இருக்கிற விமர்சனம்.
நான் வேற ஏதாவது கேட்டுருவேன் பிரதர்.
அது நம்ம தனியா பேசிக்குவோம் சார், அது நம்ம வேற ஒரு விவாதத்துல பேசுவோம். எனக்கு என்னன்னா, கரெக்ட் சார், நீங்க பர்சனல் அட்டாக் உள்ள போறீங்கன்னா நம்ம அது வேற இடத்துல பேசுவோம் நம்ம.
அப்போ மனைவி துணைவின்னு இருக்கிற யாரோ ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் கருணாநிதி போட்ட வச்சுக்கணுமா? நான் தான் சொன்னேன் வேற ஏதாவது கேட்டுற போறேன்னு.
எனக்கு என்னன்னா, அவரு
நான் தெளிவாக நாகரிகமாக தான் பிரதர், பர்சனல் அட்டாக் போல பிரதர், நான் யார் பேரையும் சொல்லி சொல்ல, மனைவி துணைவின்னு வச்சு யாரும் அரசியலுக்கு வந்தால் கருணாநிதி போட்ட வைக்கணுமான்னு கேட்டேன்.
இல்ல நீங்க பேர் சொல்லலை, ஆனா அதுக்கப்புறம் நீங்க இது நீங்க அதுதான் சார் நான் என்ன கேட்குறேன்னா, அவரு முக்கியமா எம்ஜிஆர் அப்படின்ற இதை ஏன் பதப்படுத்துறாருன்னா, அதிமுக வீக்கா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி வலுவில்லாத தலைமையா இருக்காரு.
இதை அவரே சொன்னாரா இல்லை உங்க
அந்த அவர் அதை தான் சொல்றாரு சார், அவர் அதை தான் சொல்ல வர, அந்த இடத்துல தன்னை பொசிஷன் பண்ணிக்க ட்ரை பண்றாரு. அதை தான் வெவ்வேறு வார்த்தைகளை போடுறாரு அவரு.
இதே தான் சார் நானும் முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் யார் அரசியலில் வந்தாலும், அரசியல் களத்தில் ஆசை இருந்தால் வந்தாலும் எங்கள் புரட்சி தலைவரை வந்து நிராகரிக்க முடியாத
அப்ப eps பலவீனமா இருக்காருன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒரு சக்தி.
அதான் சார், அப்ப eps பலவீனமா இருக்காரு, அதை ஒத்துக்கிறீங்க.
அதாவது மக்களோட அங்கீகாரம் என்ன அப்படின்னா, புரட்சி தலைவரை காமிச்ச உடனே இவர் எப்படி பொது வாழ்க்கையில் இருந்தாரோ அதே மாதிரி எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க, நானும் பொது வாழ்க்கையில் வரேன்.
ம் திமுகவில் கரெக்டு.
ஏன்னா நீங்கள் சொன்ன அதே கம்பேரிசன், அந்த திரைத்துறை தான் நானும், இவரை மாதிரி தான் நானும் அரசியலுக்கு வந்திருக்கேன்னு ஒரு அங்கீகாரம் கேட்டு வந்திருக்கிறார்.
ம்
அந்த அங்கீகாரம் கேட்கறதுக்காக புரட்சி
அந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், அதிமுக பலவீனமாயிரும், விஜய்க்கு மைனர் பார்ட்னர் ஆயிரும் அதிமுக. அந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னா ஒருவேளை அந்த ஆபத்தை உணர்த்திருக்கீங்களா?
அதாவது 54ல் அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து திராவிட இயக்கத்தில் தன்னை இணைத்து அந்த கொள்கைகளை பட்டி தொட்டி முல்லா தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாக பாடல் மூலமாக பரப்பி இயக்கத்துக்காக உழைத்து வந்த ஒரு புரட்சி தலைவரோட வாழ்க்கை வரலாறும், குடிச்சிட்டு கவுந்தடிச்சு படுத்துட்டு என்ன மாமியாருக்கு சோப்பு போடுற காட்சியில் நடந்துக்கிட்டு குடிச்சிட்டு கவுந்தடிச்சு படுத்த தீவு காமிச்சு தானே சார்.
என்ன சார் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறீங்களே.
இப்போ நானா என்னமோ நான் ஒரு இப்போ தனிநபர் விமர்சனம் இல்லை, படத்தில் வந்த காட்சி தானே சொல்கிறேன் நான்.
Okay okay, yeah yeah yes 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 yes, வந்தது
படத்தில் வந்த காட்சியா இல்லையா sir? ஆமாவா இல்லையா? மாமியாருக்கு சோப்போட காட்சி படத்தில் வந்ததா இல்லையா?
வந்தது.
இப்படி நடித்தவங்க இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ஒன்று. ஆனால் எங்கள் புரட்சி தலைவருக்கு கொடுத்த அங்கீகாரம் மக்கள் இவர் இந்த மாதிரி பண்ணால் கொடுத்துருவாங்கல்ல.
அவங்க எம்ஜிஆர் என்னெல்லாம் பண்ணாருன்னு பார்ப்பாங்கல்ல சார். எம்ஜிஆர் அப்புறம் எம்ஜிஆர் என்னெல்லாம் பண்ணாருன்னு பார்ப்பாங்களா? அவருடைய ரொமான்ஸ் வீடியோலாம் எடுத்து போடுவாங்க.
இல்லை இல்லை,
அதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சை. நான் என்ன சொல்றேன், அரசியல் ரீதியா அரசியல் ரீதியாவே வாங்க.
அச்சம் என்பது இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இந்த கம்பேரிசன் வந்து இதுக்கு தான் மக்கள் உங்கள் மேலே தான் கோவப்படுவாங்க.
ம்
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடான்னு சொல்லி திராவிட கொள்கையிலும் சரி, திராவிட எல்லாத்தையுமே வந்து ஒரு திரைத்துறையில் ஒரு மது அருந்தாமல் சிகரெட் குடிக்காமல் ஒரு தனி மனித ஒழுக்கத்தை வந்து நிலைநிறுத்துவார் எங்கள் எம்.ஜி.ஆர் அவர்கள்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கேன்னு பாடினதும் vijay தான் சார். ம்
இதைத்தான் நான் பேசுகிறேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவர் ஒரு கரெக்டு சார்.
களத்தின் தேவை கதாநாயகன் வந்து கதாநாயகியோட டான்ஸ் ஆடணும்னு எடுத்து போடுவாங்கன்னா அதை கூட எடுத்து போடணும். ஆனால் கொள்கை விளக்கம்ங்கிறது எங்கே இருக்குது?
ம்
இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ கூட கொள்கை யாருன்னு எவனுக்குமே தெரியாது.
ம்
இவங்க எப்படி ரெண்டும் ஒரே தட்டில் ஒப்பிட முடியும்?
இல்லை, அவரு அதை நோக்கி நகர்றாரு சார். அது ஏன் நகர்றாருன்னா, ஸ்டாலின் வெர்சஸ் vijay பொசிஷன் பண்றாரு சார் அவரு.
15 வருஷமா திரைத்துறையில் பண்ண இல்லை 15 வருஷமாக திரைத்துறையில் எங்கள் தலைவர் பண்ண கான்ட்ரிபியூஷன்ஸு, திராவிட கொள்கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் உழைச்ச உழைப்போம், இவர் எல்லாத்தையும் முடிச்சு திரையிடத்தில் உச்சத்தில் இருக்கும்போது நான் வந்தேன்னு சொல்லி விளம்பரம் கொடுத்து இனிமேல் அந்த பொசிஷன் நகருவாரா சார்?
அப்படிதானே நகர முடியும்.
உடனே இன்னும் 7 மாதத்தில் எலெக்ஷன் வந்து ஜெயிச்சு சிஎம் ஆயிரப்போறாருல.
நகர்ந்துட்டாருன்னா அது உங்களுக்கு அந்த அந்த அங்கீகாரமோ நகர்ந்துட்டாருன்னா அதிமுகவுக்கு பெரிய ஆபத்து இல்லை அது.
அதைத்தான் கேட்டேன், ஒருத்தரோட உழைப்பு எப்படி இருக்குது, இந்த நகருக்கான வாய்ப்புகள் இருக்கா, நீங்களே பதில் சொல்லுங்கன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன் நான்.
ம். இல்ல அப்படி வாய்ப்பு இருக்கா நான் உங்களை கேட்கறேன். நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்கீங்க, அதனால உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கான்னு நான் கேட்கறேன்.
எப்படி இருக்கும் வாய்ப்பு? இல்லை அரசியல் கட்சியில் விட்டுருங்க, பொதுஜனமாக நீங்களே சொல்லுங்கள். நீங்களும் ஊடகத்தில் பல ஆண்டுகள் இருக்காங்க.
இல்ல சார், நிறைய கருத்து கணிப்புகள் வருது, பல கருத்து கணிப்புகளை நம்ம பார்க்குறோம்.
ஒரு ஆமாம் சார், கருத்து கணிப்பு எனக்கு கூட வந்துச்சு சார்.
விஜய்க்கு 15ன்றாங்க, 18ன்றாரு, 20ன்றாங்க.
இல்லை சார், கருத்து கணிப்பு நான் சொல்கிறேன், போன வாரம் கூட நான் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தேன். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காலேருந்து இங்கே வந்து கட்சி ஆரம்பித்தா எவ்வளோ சதவீத வாக்கு வாங்குவான்னு கேட்டால் 40% வந்திருக்கு சார்.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்தா 40% ஆகும்.
டொனால்ட் ட்ரம்ப்கே 40னா விஜய்க்கு 18 19 போயிடுமே.
40 பாருங்க, 18 19 போயிடும்ல பாருங்க.
ம்.
அதான்
இல்லை சார், நம்ம கருத்து கணிப்புகள் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வருது. அவருக்கு கூடின கூட்டத்தை பார்க்குறோம், அதிமுக மேலே நேரடியான அட்டாக்கை வைக்கிறாரு. ஸோ அப்படிங்கும்போது தானே இங்கே பிரச்சனையாக வருது.
ஏன் சார் இந்த கூட்டம் கூட வரலைன்னா அவர் என்ன சார் உச்ச நடிகர்? வடிவேலோட கம்பேர் பண்ணால் உடனே கோச்சிக்கிறீங்க, வடிவேலு இவர் ஒரே ஸ்டேச்சரா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த கூட்டம் கூட போடலைன்னா அவர் என்ன சார் ஆக்டரு?
ம். சரி, இவ்வளோ நாளாக வைக்காம ஏன் திடீர்னு அதிமுக அட்டாக் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
அவரை தான் கேட்கணும். போட்ட கணக்கு எதுவும் வேலைக்கா இல்லையா அப்படின்னு அவரை தான் கேட்கணும்.
ம்.
நம்மளை கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை, அவர் உங்களை வீக்கன் பண்றாரு சார். அதை நீங்க உணராம நீங்க அந்த அந்த மையப்புள்ளியை விட்டுட்டு சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் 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 அதீத கற்பனையோட வெளிப்பாடு சார். வீக்கெண்ட் பண்ணுறதெல்லாம் சார் ஒரு கட்டமைப்பு கிடையாது. இன்னும் இயக்கத்தோட கட்டமைப்பு இன்னும் வெளியே தெரியல.
சார் 2 லட்சம் நிர்வாகிகள் மட்டும் இருக்காங்க சார் அவங்களுக்கு.
இயக்கத்தின் கட்டமைப்பு சார்.
அதுதான் 2 லட்சம் நிர்வாகிகள் இருக்காங்க பூத் கமிட்டி வரைக்கும்.
சென்னையில் மட்டுமே 2 லட்சம் பேர், சென்னையில் மட்டுமே 2 லட்சம் பேர் வச்சு ஒன்றும் வேலைக்காது சார்.
தமிழ்நாடு முழுக்க தான் சார் நான் சொல்றேன்.
தமிழ்நாடு முழுக்க 2 லட்சம் பேர் வச்சு ஒன்று, தமிழ்நாடு முழுக்க 2 லட்சம் பேர் வச்சு ஒன்றும் ஆகாது சார்.
அவங்க கொடுத்த டேட்டா தான்.
ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது சார்.
ம். நிர்வாகிகள் மட்டும் சார், பகுதி கழகம் வரைக்கும் நிர்வாகிகள் மட்டும் போட்டிருக்காங்க.
அதான் சார் கவுன்சிலர் கூட ஆகும் சார். அதை வச்சு கவுன்சிலர் சீட் கூட ஜெயிக்க முடியாது சார்.
ம்.
என்ன ஒரு கட்டமைப்புன்னு ஒன்று வேணும், ஒரு ப்ரெசன்ஸ்னு ஒன்று வேணும், ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று வேணும். இதெல்லாம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. குழந்தை பிறந்திருக்கு சார், வாழ்த்துங்க குழந்தைய.
ம். ம்.
இப்போ குழந்தைகிட்ட போய் பேச ஆரம்பிக்கிற குழந்தைய என்ன பண்ணுவோம்?
ஆனா அந்த குழந்தை நேரடியா எகிரி மூஞ்சில உதைக்குது சார்.
இல்லை சார், அடிப்படை இல்லை இல்லை உளவியல் அதான் உளவியல் புரிஞ்சுங்க சார்.
அதை நம்ம கண்டுக்காம எப்படி இருக்க முடியும்?
பிறந்த குழந்தை சார் பேச ஆரம்பிக்குது இப்போ தான். தாத்தன்னு பேச ஆரம்பிச்சோடனே அந்த குழந்தை ஏதோ பேச முயற்சி பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்து, ஆ சூப்பர், அருமை, அழகு அழகு, நல்லா பேசுகிறேன் நல்லா பேசுகிறேன்னு பாராட்டுதான்.
ம்.
என்ன பண்ணுவோம்?
ம்.
அது குற்றமாக கண்டுபிடிப்போம், இல்லை பரவாயில்ல அப்படின்னு ஊக்கப்படுத்துவோம்ல. அதே குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது பிசடிச்சு ஒன்று கடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம்?
Correct sir. ம்.
கோச்சிக்குவோமா?
ம்.
vijay ஒரு குழந்தை சார், இப்போ தான் பேசுகிறாரு, பேசி பேசி பழகட்டும்னா அவர் பாருங்க vijay இல்லை சார் இப்போ தான் பேசுகிற, பேசி பழகட்டும்னா பாருங்க எந்திரிச்சு ஒன்று கடிச்சார் பாருங்கிறீங்க நீங்கள்.
ஆனா எகிரி, ஆனா அந்த குழந்தையே எகிரி மூஞ்சில உதைக்கும் போது எதுக்கு காலை உதைக்கிற நம்ம சொல்லுவோம்ல. ம்.
குழந்தைக்கு என்ன எதிர்பார்ப்போ அந்த எதிர்பார்ப்போடு இருங்க சார்.
இல்ல நீங்க அவர் ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களோ?
இல்லை சார், இது கலை யதார்த்தம் இல்லை. இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் பாலிடிக்ஸ் எங்கே இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் வேணால் கற்றுக்கிறேன்.
இல்ல அவரு அதிமுகவை எதிரி லிஸ்ட்ல கூட வைக்க மாட்டாரு சார். எனக்கு எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும், திமுக வர்சஸ் தாவேக்கான்றாரு சார். அதிமுகவை எதிரி லிஸ்ட்ல கூட வைக்க மாட்டாரு சார்.
அவர் ஆல்ரெடி நிறைய இல்லை அவர் இல்லை கௌதம் சார், அவர் ஆல்ரெடி மேடையில் நிறைய சினிமா டைலாக் பேசிட்டார்.
அது உங்களுக்கு இதா இல்லையா? ஒரு 50 ஆண்டு கால கட்சிக்கு ஒரு இதா இல்லையா?
நீங்கள் அந்த டைலாக் இங்கே பேசாதீங்க.
admk எனக்கு எதிரியே இல்லைன்னு அவர் சொன்ன சொல்லிட்டு போகிறார். அவர் அறியாமை அவ்வளோதான் சொல்லிட்டு நான் பாட்டு கடந்து போயிட்டே இருப்பேன். நான் இப்பவும் சொல்லிட்டேன், ஒரு குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்ப்போம் அந்த எதிர்பார்ப்பு தான்.
அது உங்களுக்கு ஓட்டை உங்க ஓட்டை எடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்க ஓட்டை உடைக்க மாட்டாருன்ற கான்பிடென்ட்ல இருக்கீங்களா?
அது என்ன சார், யார் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் admk மட்டும் தான் உடைப்பாங்க.
ஏன்னா யாரு வீக்கனா இருக்காங்களோ அவங்க ஓட்டை தான் புதுசாக வரவங்க உடைப்பாங்க.
admk எங்கே வீக்காக இருக்குது?
அது vijay தான் சொல்றாரு. அவரோட மதிப்பீடு தான், என் மதிப்பீடு இல்லை, அவரோட மதிப்பீடு தான்.
அதே தான் சார் சொல்கிறேன். ஒரு பிறந்த குழந்தை பேச பழகிட்டு இருக்கும்போது இது செய்யக்கூடிய தவறுகளை நம்ம கடந்து போயிடணும். அதுக்குள்ளே மண்டையை பிடிச்சிக்கிட்டோம்னா நாம தான் பைத்தியக்காரன் ஆயிடுவோங்கிறேன்.
இல்ல அவரு எடப்பாடியோட ஆளுமை கொஸ்டின் பண்றாரு சார்.
போதுமா இதுக்கு மேலே
அவர் திரும்ப திரும்ப admk வீக்கன் ஆகுதுன்னா கட்சி வீக்கன் ஆகுறது இல்ல, தொண்டர்கள் போறது இல்ல. எடப்பாடி பழனிசாமி வீக்கன் பண்றாரு சார்.
நீங்கள் எவ்வளோ முயற்சி இல்லை, நீங்களும் இல்லை, நீங்களும் சரி சரி சார்,
உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ இல்ல, ஸ்டாலின் வெர்சஸ் vijay தான் அடுத்தது, எனக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, கரிஷ்மா இருக்கு, கரிஷ்மாவை பச்சு வளர்ந்த கட்சி admk, அந்த தொண்டர்கள்லாம் எனக்கு வருவாங்கன்னு அவர் நகர்த்துறாரு.
நீங்கள்
இல்ல அவர் ரொம்ப நுட்பமா போறாரு. நீங்க தான் அவரை மேலோட்டமா பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
நுட்பமாக போயிலாம் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் அவர் பேசி தான் ஆகணும் அந்த இடத்துல இருந்தால், இல்லைன்னா வேலையாது.
ம் ம்
வண்டி ஓடணும். 234 vijay தான் முகம் நிற்கணும். இப்படி தான் நான் இப்படி தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ம்
கள யதார்த்தம்ங்கிறது வேறு. அரசியல் என்பது களத்தில் இருப்பது.
கரெக்டு சார். ம்
என்ன வெறும் டிவியிலையோ விளம்பரத்துலேயோ பண்ணுறது பேர் அரசியல் கிடையாது.
எஸ் எஸ்.
களத்தில் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் நின்று துணிந்து என்ன ஏது முடிவுன்னு வர்றது களத்தில் ஆடுறது அரசியல்.
ம் ம்
பரீட்சை எப்படி நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் எழுதணுமோ அந்த மாதிரி அங்கே போய் தான் எழுதணும்.
ம்
இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன் சந்திக்கலை, இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் இல்லை, ஒரு டீம் பற்றி தெரியாது, தொண்டர்கள் எத்தனைன்னு தெரியாது, கட்டமைப்பு எப்படின்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் ஒருத்தர் உடனே ஆஹா வந்துட்டார் பாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விளம்பரம் தான்.
இல்லை சார், எங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி வந்த வரலாறுல இப்போ கமல், விஜயகாந்த் இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கும் ரெண்டு பேத்துக்கும் மாற்று, அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்ற இடத்துல இருந்து அவங்க வராங்க. விமர்சனமும் ரெண்டு பேர்த்து மேலே ஈக்குவலாக வச்சாங்க. ஆனால் vijay வந்து திமுகவை தான் எதிரியா, ரெண்டு முன்னாடி இருந்தவங்களாம் ரெண்டு பேரும் எதிரியா ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனால் vijay வந்து திமுகவை மட்டும்தான் எதிரியா ஃபிக்ஸ் பண்றாரு, அதிமுகவை சைட்லைன் பண்றாருங்கும் போது தானே அங்கே அப்போ அவர் ஏதோ வேற ஏதோ ஒரு கணக்குகள்ல வர மாதிரி இருக்குல்ல நமக்கு, அதை தானே டீகோட் பண்ண வேண்டியது இருக்கு.
ஒரு ஒருத்தருக்கும் இல்லை சார், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம், ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி. எல்லாரும் ஒரே ஸ்ட்ராட்டஜி போட மாட்டாங்க.
ம்
மரியாதைக்குரிய கேப்டன் வரும்போது கூட அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு தான் வந்தார்.
ம்
2011 நம்மளோட கூட்டணி தான் வந்தார். ஸோ அது வந்து கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒருவரோட அனுபவம் என்பது வேறு.
ம்
vijayக்கு இப்போ தான் அனுபவமே ஆரம்பிக்குது. ரெண்டாவது மாநாடு தான் சார் முடிஞ்சிருக்கு.
அதுக்கே இவ்வளோ எழுச்சி, நீங்கள் அதை தான் கவனிக்கணும்.
அட கடவுளே சார், 105 தொகுதிக்கு போன பொதுச் செயலர் போன ஒன்று ஒன்றுமே மாநாடு மாதிரி இருக்குது. களத்தில் பார்க்குறீங்க, ஒரு ஒரு போகிற எடப்பாடியார் போகிற ஒரு ஒரு கூட்டமுமே மாநாடு மாதிரி நடக்குது.
ம்
அது எவ்வளோ பெரிய எழுச்சி. இந்த எழுச்சி கூட வரலைன்னா அவர் என்ன சார் திரைத்துறையில் என்ன சார் நட்சத்திரம் அவர் வர? இப்போ தான் கூட்டம் வருவது எல்லாமே வந்து இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சு இவருக்கு வந்த கூட்டம் எல்லாமே அவர்களோட தொண்டர்கள்னு சொல்ல முடியாது.
ம்
வந்து எல்லாருமே அவர் ஓட்டு போட போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னும் அவருக்கு கால நேரம் நிறைய இருக்குது.
ம்
அவருக்கு இன்னும் அனுபவம் வர வேண்டிய நிறைய இருக்குது. அவரோட முடிவுகள் மாறும், அவரோட சிந்தனைகள் மாறும். அதெல்லாம் அவரோட அனுபவத்தை பேஸ் பண்ணி தான் வரும்.
இல்லை, அவர் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறது மூலமா இந்த அரசுக்கு எதிரான வாக்களிக்கிற மனநிலையில் இருக்கிற மக்கள் வந்து
இன்னும் திமுகவெல்லாம் அவர் கடுமையெல்லாம் எதிர்க்கல. இது கடுமையான எதிர்ப்பெல்லாம் கிடையாது.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு சார், வார் டிக்ளேர் பண்றாரு சார், திமுக வெர்சஸ் தாவேகா தான்றாரு சார்.
அதெல்லாம் கடுமையான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. கடுமையான எதிர்ப்புனா என்ன? தயவு செஞ்சு அதை வரையறையை மாற்றிடாதீங்க. கடுமையான எதிர்க்கெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. சும்மா வாயில தான் வடை சுட்டுருக்காரு.
ம்
எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டி, அவங்களுக்கும் சரி போட்டின்னு சொல்லியாச்சு. அடுத்தது என்ன?
ம்
எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு? திமுக செய்கிற விஷயத்துக்கு எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு? இல்லை எத்தனை குற்றச்சாட்டு எடுத்து இவர் வந்து போராடி இருக்காரு?
ம்.
என்ன தவறு கண்டுபிடிச்சி இவர் சுட்டி காமிச்சிருக்காரு? என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும்?
அறிக்கைகள் வந்துட்டு தானே இருக்கு தொடர்ச்சியா.
அறிக்கை என்ன சார் அறிக்கை? ஒரு சம்பவம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த அறிக்கைங்கிறது நான் நார்மலாக ரெகுலராக வாடிக்கை நடக்கக்கூடிய விஷயம் தானே.
ம்.
இவர் வந்து சுபான்சு சுக்லாக்கு பாராட்டுன்னு தெரிவிச்சு தானே உடனே ஒரு பெரிய அரசியல்வாதி ஆயிடுவாரா? களத்தில் இருக்கணும் சார். அரசியலுங்கிறது களம், அரசியல் களம், ஃபீல்டில் வரட்டும், இன்னும் டைம் இருக்குது.
இல்லை, அவர் அதான் சொல்கிறார், ஃபீல்டில் தானே இருக்கார். இப்போ 2 மாநாடு போட்டாங்க, நிர்வாகிகளை போட்டாங்க, பூத் கமிட்டி போட்டாச்சு.
எங்கே இருக்காரு? இல்லை எனக்கு நீங்கள் ஊடகத்தில் இருக்கணும், உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அரசியல் கட்டமைப்பு, ஃபீல்டில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ், அரசியல் நிகழ்வுகள், அன்றாட நிகழ்வுகள், அந்தந்த இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஒரு கொடி கம்பம் நடுறது கூட ஒரு அரசியல் நிகழ்வு தான். அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னா உண்மை தான்.
ம். இல்லை சார், அவர் எங்கன்னா கரெக்டு இல்லை, இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற வாக்குகள் அதிமுகவுக்கு தான் வரணும் லாஜிக்கா.
அதனால் நிறைய விஷயம் ஃபீல்டில் கிடையாதுங்கிறது தான் முக்கியம்.
இவ்வளோ ஆண்டு காலம் அப்படி தான் வந்துட்டு இருந்தது. யார் ஆட்சி செய்கிறாங்களோ திமுக அதிமுக தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. இந்த முறை மூன்றாவதா ஒரு பெரிய பிளேயர் பவர்ஃபுல்லாக வரும்போது அது ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சுன்னா திமுக வெற்றி ரொம்ப எளிமையாயிடுமே.
இல்லை இதே அனாலிசிஸ் சொல்லிட்டாங்க, vijay மைனாரிட்டி ஓட்டு ஃபுல்லாக எடுத்துருவார் அப்படின்னா மைனாரிட்டி ஓட்டு யாருக்கு போகும் பாதகம்?
ம்.
மைனாரிட்டி ஓட்டு போட்டுச்சான் திமுக தானே பாதகம். என்ன சிறுபான்மையின் பாதுகாவலர் திமுக தானே, அவங்களுக்கு தானே போகுது.
ம்.
அப்போ யாருக்கு அடி அதிகமாக வாங்க போகுது?
அதிமுக வாக்குகளை எடுத்து, ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை எடுத்து, மைனாரிட்டி வாக்குகளை எடுத்தா அவர் நம்பர் 1 பொசிஷன் போயிடுவாரே. அப்போ அதிமுக நம்பர் 3யோ நம்பர் 2ஓ வந்துரும்ல.
ஓட்டு போடுறவங்க இன்னொன்று சொல்லுங்க சார், ஓட்டு போடுறவங்களாம் தவக்க ஓட்டு போட்டால் அவர் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு நீங்கள் கேட்ட கேள்வினா ஆமான்னு தான் சொல்லு. ஆனால் ஓட்டு போடுறவங்களாம் இங்கே போடணும்ல.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கே ஸ்ட்ராட்டஜிக்கான பதில் தான் சொன்னேன். உடனே அதுதான் நடக்க போகுது உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது.
ம். இல்லை, அப்படியான ப்ராபபிலிட்டி வச்சு பேசும்போதும்
நீங்கள் சொன்ன ப்ராப்பர்ட்டி தவறுங்க இருக்காதான் திமுக ப்ராப்பர்ட்டியே சொன்னேன். இதை போய் திமுக சொல்லி திமுக ஒத்துக்குவாங்களா?
ம்.
மைனாரிட்டி வாக்குலாம் விஜய்க்கு போகிறோம் ஒத்துக்குவாங்களா? கிடையாது சார். யார் அரசியல் ஆரம்பித்தாலும் ஒரு ஓட்டு போடுற ஒரு போர்ஷன் இருக்க தான் செய்வாங்க. நாளைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, போட மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ம்.
அட்லீஸ்ட் உங்கள் குடும்பத்தில் இருக்க 4 ஓட்டாச்சும் உங்களுக்கு விழுகும்ல.
ம்.
எல்லாருக்கும் அப்படி தான். ஆனால் அது மாற்றத்தை தரக்கூடிய அளவுக்கு அந்த தாக்கம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாதுங்கிறது தான் பதில்.
அதுதான். அப்ப விஜயால இந்த தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த முடியாது.
கிடையாதுங்கிறதா சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட இப்போ எந்த லெவலில் இருக்காருன்னே தெரிய போகுது. எந்த ஏரியாவில் அவருக்கு வரவேற்பு, எந்த ஏரியாவில் அவருக்கு வரவேற்புன்னு இனிமேல் தெரிய போகுது சார்.
அப்ப களம்.
ஓட்டு போடுற மக்கள் அவங்களோட மனநிலைங்கிறதே டோட்டலி வேறு.
ம்.
திரைத்துறையை சார்ந்த யார் போனாலும் மக்கள் கூட்டம் வரத்தான் செய்யும். அவங்களுக்கு அது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், வரத்தான் செய்யும்.
ம்.
திரையில் பார்த்தவர் நேரில் பார்க்குற ஆசை இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் எங்களை வழி நடத்தக்கூடிய இடத்தில் இவர் தலைவராக வந்திருக்காருன்னு பார்க்கக்கூடிய மனநிலை வருவதற்கே நிறைய காலம் ஆகும்.
ஓகே.
புரட்சி தலைவர் போய் நின்னார்னா திரையில் பார்த்தவர் இவர் பார்க்க வந்த கூட்டம் இல்லை, இவர் எங்களை வழி நடத்தக்கூடிய வல்லமை இவர்கிட்ட இருக்குன்னு வர கூட்டம் அது. புரட்சி தலைவி அம்மா போனால் அது அந்த மாதிரி கூட்டம் தான். இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் போனார்னா ஒரு சாமானியராக இருந்து இவர் அந்த இடத்துக்கு போயிருக்காரு, 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருந்திருக்காரு, நல்லது பண்ணியிருக்காருன்னு அது பார்க்க போகிற கூட்டம்.
ம்.
vijay போனால் பரவாயில்ல, சினிமாவில் பார்த்தா நேரில் பார்க்குறோம்ப்பா அப்படிங்கிற ஒரு கூட்டம் தான் இருக்குமே ஒழிய, நாளைக்கு போய் நான் தான் உங்களை வழி நடத்த போகிறேன்னு சொல்லும் போது தான் எலெக்ஷன் டைமில் முடியும் அப்படின்னு தெரியும்.
அப்போ களம் இந்த முறையும் வந்து திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி தான்.
திமுக வெர்சஸ் அதிமுக தான் களம்.
அதுதான் இந்த முறையும் அப்படிதான், பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் இருக்காது.
எந்த டைம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கம் தான், திமுக வெர்சஸ் அதிமுக தான்.
பாப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதை தாண்டி வந்து ஒருத்தர் நிரூபிக்கிறதுக்கெல்லாம் மாமாங்க ரொம்ப கஷ்டம்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம் சார்.
அதெல்லாம் கண்டிப்பாக சந்திக்க போகிறோம். நான் waiting, I am waiting, I am waiting, I am waiting.
அவர் மாதிரி சொல்லி முடிக்கிறீங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.